ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நாளைக்கு நூறுரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவங்களை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். டெய்லர் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய பிஸியான டெய்லர் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு டெய்லர் ஷாப்புக்கு நீங்கள் ஒரு துணி கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அவங்க துணியை வாங்கும்போதே சொல்லுவாங்க, இது தைச்சு கொடுக்க ரெண்டு மாதம் ஆகும், நாலு மாதம் ஆகும்னு சொல்லுவாங்க. நம்ம ஏன்னு சொல்லி காரணம் கேட்டோன்னா சொல்லுவாங்க, இல்லை டெய்லர்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்க, அதனால் தைச்சு கொடுக்க டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு டெய்லர் ஷாப்பில் ரொம்ப பிஸியாக இருக்க ஒரு டெய்லர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டெய்லர்ஸ் வந்து சில டைம் வந்து கம்மியாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு சில டெய்லர் வருவாங்க, லீவ் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போகும்போது துணியை வாங்கி வச்சுட்டா தைக்க முடியாமல் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய டெய்லர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் சொல்லுவாங்க ஒரு துணியை தைச்சு கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் டெய்லரிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நூறுரூவா சம்பாதிக்கலாம், அதிகப்படியாக ஆயிரரூபா வரைக்கும் வந்து சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எத்தனை தான் ரெடிமேடு ட்ரெஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருந்தாலும் ஆனால் அதுக்கு ஆல்டர் பண்ணி ட்ரெஸ் போடுற மாதிரி தான் வந்து நிறையா இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெடிமேட் டாப் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண சொல்லுவாங்க, சைடு பிடிச்சி கொடுக்க சொல்லுவாங்க, பேக் சைடு ஒரு டாட் போடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய நம்மக்கிட்ட வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இதை பிடிச்சி கொடுங்க, இதை அடித்து கொடுங்க, ஒரு நைட்டி எடுத்தால் கூட வந்து சைடு பிடிச்சி கொடுங்க, கீழே மடிச்சடிங்க, அந்த மாதிரி நிறையா ஆல்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை வாங்கி பண்ணால் கூட ஒரு நாளைக்கு நூறுரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஒன்றுமே பண்ண வேண்டாம், சும்மா ஸ்லீவ் மட்டும் அட்டாச் பண்ணால் போதும், சைடு ஓரம் ஓட்டி கொடுத்தா போதும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நிறையா வந்து நமக்கு கடைகளில் கொடுத்து போய் தைச்சு வாங்க முடியாது. இப்போ ஒரு டெய்லர் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்து எனக்கு இது ஸ்லீவ் வச்சு கொடுங்க, இல்லை இது சைடு ஓரம் அடித்து கொடுங்க, இந்த நைட்டியை மடிச்சு மடிச்சு அடித்து கொடுங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. அவங்க வந்து நிறைய நிறைய துணி வச்சுருப்பாங்க, அதை நறுக்கி தைக்கிறதுக்கே நேரம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பண்ணும்போது இந்த மாதிரி துணியெல்லாம் தாராளமாக வந்து வாங்கி தைக்கலாம். இந்த மாதிரி தைக்கும்போது ஒரு ஸ்லீவ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணாவே குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் தாராளமாக வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சைடு ஓரம் ஓட்டி கொடுத்தா கூட போதும், நீங்கள் வந்து ஒரு பத்து ரூபா வாங்கலாம், இருபது ரூபா வாங்கலாம். அதே மாதிரி ஒரு நாலு ட்ரெஸ் கிடைச்சா போதும், ஈஸியாக ஒரு நூறுரூபா அப்படின்றது ஒரு ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் ஈஸியாக சம்பாதிக்க முடியும். அதனால் இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து ஒரு ரெடிமேடு ட்ரெஸ்ஸை கொடுத்து ஒரு ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக வாங்கி நீங்கள் தைச்சு கொடுங்க. அந்த மாதிரி தைக்கும்போது தான் கஸ்டமரையும் நம்ம வந்து கொஞ்சம் கவர் பண்ணிக்க முடியும். இப்போ டெய்லர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பிஸியான டெய்லர்கிட்ட போகும்போது ரொம்ப நாள் இழுத்துடுவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி வீட்டில் தைக்கிறவங்கள்ட்ட வந்து கொடுக்கும்போது நம்ம அதை உடனுக்குடனே வந்து அடித்து கொடுப்போம். அதுவும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கூடவே இருந்து வாங்கிட்டு போவாங்க. இல்லைங்க இந்த சைடு மட்டும் கொஞ்சோண்டு பிடிச்சி கொடுங்க, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே கூட இருந்து அப்போவே அடித்து கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன ஒரு சைடு ஓரம் ஓட்டுனா ஒரு பத்து ரூபா வாங்கலாம், பதினஞ்சு ரூபா உங்கள் ஏரியாவை பொறுத்து பத்து ரூபாயும் வாங்கலாம், பதினஞ்சு ரூபாயும் வந்து வாங்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஓரம் அடிக்க வந்து கொடுப்பாங்க. அதை ஓரம் அடித்து கொடுத்தாலும் நீங்கள் பத்து ரூபாயில இருந்து இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறம் சாரீ ஃபால்ஸ் வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், அதுவே ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து மாறும். நீங்கள் நினைப்பீங்க இது என்ன அஞ்சு ரூபா பத்து ரூபா இதை வச்சு என்ன பெருசாக சம்பாதிச்சிட முடியும் அப்படின்னு. அப்படி கிடையாது. இப்போ ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் நீங்கள் வந்து ஒரு சைடு ஓரம் அடித்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவே நாலு சீலை அஞ்சு சீலை அடித்து ஐம்பது ரூபாய் ஆச்சு. அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும். வெறும் பத்து ரூபா அப்படின்னு சொல்லி பார்க்காம அதை நாலு ட்ரெஸ் நீங்கள் வந்து பண்ணும்போது அதை தொகை சேர்த்து அதிகமாக உங்களுக்கு வந்து வரும். அதனால் வந்து நம்ம இப்போ டெய்லர் கடையில் எவ்வளோ பிஸியாக வந்து இருக்காங்களோ அதே மாதிரி வீட்டில் இருந்து நம்ம தைச்சு கொடுத்தாலும் நம்மக்கிட்ட வரக்கூடிய இந்த சின்ன சின்ன ஆல்ட்ரு, அதுக்கப்புறம் இந்த ஓரம் அடிக்க சொல்கிறது, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற சொல்கிற இந்த இது கிழிஞ்ச துணியை தைச்சு கொடுக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் அடித்து கொடுத்தீங்கன்னாவே வந்து குறைஞ்சபட்சம் நூறுரூவா சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ blouse தைக்க நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நார்மல் blouse வந்து லைனிங் இல்லாமல் தைச்சாவே வந்து நூறுரூபா இரநூறுபான்னு சொல்லி வாங்குறாங்க. அதுவே நீங்கள் லைனிங் போட்டு தைக்கிறீங்க அப்படின்னா சொல்லவே வேண்டாம், ஈஸியாக ரெண்டு blouse தைச்சா ஐநூறுரூபா சம்பாரிச்சிட்டு போயிடலாம். அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஐநூறுரூபா அப்படின்றது ரொம்ப ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் blouse தைச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஆல்ட்ருக்கு துணி வருது அதை வாங்கி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து சம்பாதிக்க முடியும். அதுவும் நல்லா தைக்க தெரிஞ்சவங்கலாம் இப்போ blouse வருது சுடிதார் வருது அப்படின்னா டக்கு டக்குன்னு அதை பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு blouse தைச்சு ஒரு சுடிதாரை தைச்சாவே ஈஸியாக ஒரு ஆயிரரூபா வந்து சம்பாரிச்சிட முடியும். அது சாதாரணமாக வந்து பண்ணுறவங்க எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு துணி வந்து வீட்டில் அதிகமாக வந்து கிடைக்கணும். அது துணி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லணும். நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி உங்கள் ஃப்ரெண்டோடலாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எது தைச்சாலும் சரி அதை நீங்கள் ஸ்டேட்டஸில் வந்து வைக்கும்போது அதை நிறைய பேர் பார்ப்பாங்க. உங்கள் சொந்த பந்தமும் பார்க்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்ப்பாங்க. இப்படி பார்க்கும்போது என்னாகும், சரி ஓகே இவங்கள்ட்ட இதை கொடுக்கலாம், தைச்சு கொடுக்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து மேலே வந்து கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சின்னதாக ஒரு போர்டு வந்து வைங்க வீட்டுக்கு முன்னாடி. சின்னதாக ஒன்றுமே இல்லை, ஒரு பேப்பர் அட்டை இருக்குல்ல, அட்டையில் நீங்கள் வந்து ஒரு இந்த ஷீட் ஒட்டி நீங்கள் அதில் வெறும் கையில் எழுதி நீங்கள் வந்து போர்டு மாதிரி வெளியில் விட்டால் கூட போதும். இங்கு blouse தைத்து தரப்படும், சுடிதார் தைத்து தரப்படும், நீங்கள் என்ன துணி தைக்கிறீங்களோ அது பேரை போட்டு இங்கே தைச்சு தரப்படும்னு சொல்லி குட்டியாக ஒரு கேட்டில் மாட்டினா கூட போதும். பெரிய போர்டு தான் போடணுன்றது கிடையாது. அந்த மாதிரி பார்த்தா கூட அதை பார்த்துட்டும் நிறைய பேர் வந்து வருவாங்க. நீங்கள் அது மட்டும் அந்த போர்டில் வந்து வெறும் blouse சுடிதார்னு மட்டும் எழுதாமல் ஆல்ட்ரு பண்ணி தரப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதையும் போட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய பேர் வந்து வருவாங்க. சின்ன சின்ன ஆல்ட்ருக்கு வர்றவங்க தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகமாக பை பையாக துணி கொண்டாந்து கொடுப்பாங்க தைக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டெக்னிக் வந்து தெரிஞ்சு வச்சுக்குங்க.
டெய்லர் தொழில் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல தொழில். இதில் கண்டிப்பாக வந்து சம்பாதிக்க முடியும். ஆனால் நீங்கள் அதுக்கான உழைப்பு வந்து போட்டுகிட்டே இருக்கணும். இப்போ முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெடல் மிஷின் வச்சு காலில் மிதித்து மிதித்து தைச்சிட்ருப்பாங்க. அதனால் வந்து உடம்பு கை கால் வலிலாம் வந்து இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பவர் மிஷின், அப்படி இல்லைன்னா மோட்டார் வந்து வச்சுக்குவாங்க. நார்மல் மிஷின்லேயே வந்து மோட்டார் வந்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப அப்படி சிரமப்பட்டு நம்ம தைக்கிற மாதிரிலாம் வந்து கிடையாது. நறுக்கிட்டு உட்காந்தோம்னா நான் ஈஸியாக வந்து தைக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறனால அதிகமாக ட்ரெஸ்ஸும் வந்து அதிகமாக தைக்க முடியும். ஏன்னா பெடலில் தைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு blouse தைக்கிறதுக்கே டைமிங் அதிகமாகும். அதுவே நீங்கள் ஒரு பவர் மிஷின் மோட்டர் மிஷினில் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவரில் வந்து ஈஸியாக வந்து முடிக்க முடியும். அதனால் நமக்கு ரொம்ப சிரமப்பட்டு இந்த வேலை வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கெலாம் இதில் ஒன்றுமே வந்து கிடையாது. அதே மாதிரி முதலீடு அப்படின்றதும் ரொம்ப கம்மி தான். ஒரு மிஷின் இருந்தால் போதும். இப்போ என்ன சாதாரண ஒரு மிஷின் வந்து நீங்கள் பெடல் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு ரூபா வந்து வ வரும். அதுவே நீங்கள் வந்து பவர் மிஷின் மாதிரி வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு டு இருபது அந்த மாதிரி வந்து வரும். அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக நூல், கொஞ்சமாக மெட்டீரியல் வந்து எடுத்து வச்சுருந்தீங்கன்னா போதும். இந்த லைனிங் கிளாத்து, ஃபால்ஸ் அப்படின்றது அது கூட எடுத்து வைக்கலைன்னா கூட பரவாயில்ல. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் வந்து வர்ற துணியை வாங்கி ஆல்ட்ரு பண்ணலாம். ஆல்ட்ரு பண்ண கொடுக்க வர்றாங்களே அதன் மூலிமா நிறைய கஸ்டமர் வந்து வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பை பையாக கொண்டு வந்து துணி உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் தையல் தொழில் அப்படின்றது ரொம்ப சிறந்த தொழில். இதை கரெக்டாக நீங்கள் பண்ணும்போது தான் நிறையா வந்து சம்பாதிக்க முடியும். tailoring வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உட்கார்ந்த இடத்துலே வந்து ஆர்டர்ஸ் வந்து எடுப்போம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயெலாம் வந்து எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க நான் தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு டெய்லரும் யார்கிட்டையுமே போய் கேட்க மாட்டாங்க. நம்மளை தேடி வந்து வீட்லேயே கொடுத்துட்டு போவாங்க. இதை விட ஒரு சிறந்த தொழில் எதுங்க இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருப்போம், நம்மளை தேடி வந்து தான் வந்து கொடுத்துட்டு போவாங்க. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நான் தைப்பேன், இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு யாருமே போய் கேட்க போகிறதில்ல. வீட்டில் சும்மா இருந்தாலும் இருப்போம். ஆனால் யார்கிட்டையும் போய் நான் தைப்பேன் கொண்டாந்து கொடுங்க அப்படிலாம் யாரும் சொல்ல போகிறதும் கிடையாது. அதனால் நம்மளை தேடி வந்து வீட்டிலேயே கொடுத்துட்டு போகிறாங்க. அதை நம்ம உட்கார்ந்த இடத்துல வந்து தைச்சு கொடுக்க போகிறோம். இதில் நம்ம குடும்பத்தை பார்க்குறது, குழந்தைங்களை பார்க்குறது, பெரியவங்களை பார்க்குறது, நமக்கு வெளியில் போக்குவரத்து இருக்கும் அதெல்லாம் பார்க்குறது எல்லாமே பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு பக்கம் நம்ம வேலைக்கு போனோம்னா அந்த வேலை டைமுக்கு டான்னு போகணும், வேலை முடிஞ்சு தான் வீட்டுக்கு வரணும். ஆனால் tailoring வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. வீட்டில் இருந்து பண்ணும்போது நமக்கு வீட்டில் கிடைக்கிற டைமில் கிடைக்கிற நேரத்தில் கொஞ்சம் நேரம் தைக்கலாம், கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கலாம், நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. அதாவது சொல்லப்போனால் நம்மளே ராஜா நம்மளே மந்திரி அந்த மாதிரி தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தைக்கணும் அப்படின்றதும் கிடையவே கிடையாது. நான் சொல்கிறது வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபாயிலிருந்து ஆயிரரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக சம்பாதிக்கலாம். நூறுரூபா சம்பாதிக்க என்ன பண்ணலாம்? நாலு சீலை ஓரம் அடித்தா போதும், ஒரு ரெண்டு சாரீ ஃபால்ஸ் வச்சா போதும், ஈஸியாக நூறுரூபா வந்து சம்பாதிக்க முடியும். இல்லை உங்கள்கிட்ட ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் வந்து ஆல்ட்ருக்கு வந்து வருதா, ரெண்டு ட்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும், ஒரு நூறுரூவா சம்பாதிச்சிடலாம், அவ்வளோதான். இதுவே நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு blouse தைச்சா போதும், ஒரு சுடிதார் தைச்சா போதும், ஈஸியாக ஆயிரரூபா வந்து சம்பாதிக்க முடியும்.
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப நோட் பண்ணி அதை கரெக்டாக கொண்டு போகும்போது தான் நீங்கள் வந்து இதை தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா ஆர்டர்ஸ் எடுக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஆனால் ஆர்டர்ஸ் எடுக்கிறது அப்படின்றது வந்து அது ஒரு திறமைன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எடுத்தோடனே ஆர்டர்ஸ் நிறையா அப்படிலாம் வந்து வராது. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கணும். கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து நம்பிக்கை இருக்கணும், நாணயம் இருக்கணும், சொன்னால் சொன்ன டைமுக்கு சொல்கிற மாதிரி அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும்போது தான் ஆர்டர் அப்படின்றது நம்மளை தேடி நிறையா வந்து வரும். அப்போ தான் நம்ம அதை வந்து அவங்க சொன்ன டைமுக்கு கரெக்டாக பண்ணியும் கொடுக்கணும். ஒரு இது டெய்லர் அப்படின்றது ஒரு சாதாரணமானதும் சொல்லிட முடியாது. ஆனால் அதுக்காக வந்து இதுக்காக ரொம்ப சிரமப்படுறேன், நான் ரொம்ப என்னை வந்து வருத்திட்டு தான் அந்த வேலை செய்கிறேன் அப்படின்றதும் கிடையாது. ஓரளவுக்கு ஈஸியாகவே வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம இன்னொன்று வந்து பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து சரியாக வரல, நான் வந்து தைக்கிறதுக்கெலாம் எனக்கு டைம் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு எதுவுமே வரமாட்டேங்குது, வாங்கி தைக்க முடியலை, கொடுத்தா தானே தைக்க முடியும், கொடுக்காம எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்காக இன்னொன்று ஒரு ஐடியா வந்து சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து நிறையா டைமிங் இருக்குது, தைக்க முடியும், ஆனால் துணி இல்லை அப்படின்னா அப்போ நீங்களும் ஃபீல் பண்ணவே வந்து தேவையில்லை. உங்கள் கடைகளில், அதாவது உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க கடைகளில் நீங்கள் வந்து போய் கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ சாரீ ஓர் அடித்து கொடுக்குறேன், நான் வந்து ஃபால்ஸ் வச்சு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஹெம்மிங் பண்ணி தர சொல்லுவாங்க, ஹூக்கு கட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய கடையில் வந்து அங்கெல்லாம் ஆள் பத்தாமலே வந்து இருந்துகிட்ருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி கடைகளில் கேட்டு நீங்கள் போய் வாங்கி நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் வச்சே நீங்கள் வந்து சாரீ ஓரம் வச்சு கொடுக்கலாம், ஃபால்ஸ் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி சில ஆர்டர்ஸ் எடுத்தும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். அதெல்லாம் நீங்கள் பக்கத்தில் இருக்க டெய்லர் கடையில் போய் கேட்டிங்கன்னா தெரியும். இல்லை வீட்டிலேயே இன்னும் கொஞ்சம் பிஸியாக வந்து தைச்சிட்ருப்பாங்க, அந்த மாதிரி லேடிஸ் கிட்ட நீங்கள் போய் கேட்டாலும் அதெல்லாம் உங்ககிட்ட தாராளமாக கொடுப்பாங்க. ப்ளவுஸ் சுடிதார் கொடுக்கல அப்படின்னாலும் சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு யார் வேணும்னாலும் கொடுப்பாங்க. ஏன்னா அது கரெக்டாக வந்து ஓரம் அடித்து கொடுக்கணும். அதை ஈஸியாக வந்து டக்குன்னு பண்ணவும் முடியும். அதில் சாரீ ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது, கண்டிப்பாக இந்த கொக்கி கட்டுறது இருக்குது பாருங்கள், ஹூக்கு கட்டுறது, அதுக்கெலாம் ஆள் கண்டிப்பாக கிடைக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரேராக இருக்கும். நம்ம ஆள் பிடிச்சி கொக்கி கட்டி கொடுக்கங்காட்டிலாம் அப்பப்பான்ற மாதிரி வந்து ஆயிரும். அதே மாதிரி நிறைய சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பில் வந்து நிறையா இருக்கும், ஓரடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்த துணி ப்ளவுஸ்லாம் வந்து தைக்கிறதுக்கு நிறையா இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த சாரீ ஓரடிக்காமலாம் அப்படியே போட்டிருப்பாங்க. நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சாரீ ஓரடிக்க கொடுப்பாங்க, இதை வந்து ஓரடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு. இன்னும் ஒரு சில டெய்லர் கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டிங்கும் போட்டு கொடுத்துருவாங்க, நீங்கள் வீட்டிலேயே தைச்சு கொடுங்கன்னு சொல்லி தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த மாதிரி கடைகளில் போய் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டிலேயே உட்காந்து தைக்கலாம். இது வந்து துணி எனக்கு தைக்க வரல அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக உங்களோட உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்க கடைகளில் போய் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில கடைகளை கொடுப் கொடுப்பாங்க, ஒரு சில கடைகளை கொடுக்க மாட்டாங்க. எந்த கடையில் கொடுக்குறாங்க அப்படின்றதும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்க லேடிஸ் யாரும் வீட்டில் உட்காந்து தைக்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் அவங்க வீட்லேயும் போய் தைச்சு கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து தைக்கலாம். கட்டிங் போட்டு கொடுத்துட்டா ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டும் ஒரு ரேட் வந்து கொடுப்பாங்க. அது இன்னுமே ஈஸி தானே, கட்டிங் போட்டு கொடுத்துட்றாங்க.
அளவு blouse கொடுத்துட்றாங்க. அதில் இருக்கிறபடி தைக்கிறது தானே நமக்கு வேலை. எல்லாமே மார்க்கிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ நமக்கு அதில் இருக்கிறபடி நீங்கள் அப்படியே வந்து தைக்கலாம். அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அதுக்காகவும் நீங்கள் வந்து ஹெம்மிங் பண்ணிடலாம், ஹூக்கு கட்டிடலாம். இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் வீட்டில் ஒரு நூறுரூபாயிலிருந்து ஆயிரரூபா வரைக்கும் டெய்லியும் சம்பாரிச்சிட்டு இருக்க முடியும். நான் வந்து குறைஞ்சபட்சம் நூறுரூபா அப்படின்றது சொல்கிறேன். கண்டிப்பாக நூறுரூபாங்கிறது குறைஞ்சபட்சம் சம்பாரிச்சிட்ருக்கலாம். அந்த நூறுரூபா அட்லீஸ்ட் நீங்கள் காய் வாங்குறீங்களா, அதுக்கு டெய்லியும் கா வாங்குகிற காய்க்காவது அந்த செலவு வந்து நமக்கு சம்பாதிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அந்த ஒரு காய் வாங்குறதுல இருந்து குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுற வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன வேலைகள் பண்ணும்போது அதெல்லாம் அவ்வளோ ஹெல்ப்பாக வந்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணி பாருங்கள். துணி கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி கடைகளில் போய் நீங்கள் வந்து துணி எடுத்தும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு கடையில் வாங்கி பண்ணுறீங்க அப்படின்னா அதை கவனமாக பண்ணி கொடுங்க. ஏன்னா ஒரு கரெக்டாக இருக்கும்போது தான் நமக்கு அது தொடர்ந்து வந்து வரும். ஓகே கொடுத்துட்டாங்க ஏனோ தானோன்னு அடித்தோம் கொடுத்தோம் அப்படின்றது இல்லாமல் அதை நீட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். எப்பயுமே செய்கிற தொழிலை கரெக்டாக சிறப்பாக செஞ்சோம்னா நம்மளை தேடி நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதாவது தப்பாக நீங்கள் அதில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அதை கண்டிப்பாக அவங்கள்ட்ட சொல்லிடணும். அது நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு கடையில் வாங்கி தைச்சு கொடுத்தாலும் சரி, எனக்கு இது தப்பாயிருச்சு அப்படின்றத அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து சொல்லிடணும். எப்பயுமே தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மை வந்து இருக்கணும், நேர்மை வந்து இருக்கணும். ஏன்னா அதுதான் நம்மளை கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போகும். உண்மையை பேசும்போது சில நேரங்களில் அது கொஞ்சம் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நிறைய நேரத்தில் அது நமக்கு ஹெல்ப்பாக வந்து இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக நேர்மையாக வந்து நம்மளோட தொழிலை வந்து இருக்கும்போது நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி கண்டிப்பாக போய்கிட்டு இருக்க முடியும். வீட்டில் இருந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, tailoring வந்து பண்ணுறவங்களுக்கு என்னென்ன ஐடியா, என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹூக்கு கட்டுறது அதுக்கெலாம் வந்து ஆளே கிடைக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுத்து நம்ம ஹூக்கு கொட்டு கொக்கியெல்லாம் கட்டி கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட்டு, பெரிய பெரிய கடைக்கெலாம் போனீங்கன்னா உங்களால் கொ கொக்கி கட்டி கொடுக்க முடியாது. அந்த மாதிரி வந்து நிறையா ப்ளவுசஸ் இருக்கும், கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி கொக்கி கட்டினாவே ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு கட்டலாம். நீங்கள் வாரம் பூராமே வந்து கொக்கி கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஹெம்மிங் பண்ணலாம், கொக்கி கட்டி கொடுக்கலாம், சாரீ ஓரம் கொடுப்பாங்க, ஃபால்ஸ் வச்சு கொடுக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா அப்படின்றது ஈஸியாக வந்து சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தையல் தொழிலில் சம்பாதிக்க முடியாததெல்லாம் எதுவுமே கிடையாது. சைடு பை சைடு வேறு பிஸ்னஸும் நீங்கள் வந்து அதிகமாக வந்து யோசிச்சு பண்ணுறதுக்கும் நிறைய ஐடியா வந்துருக்கு. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.